ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பெண்ணுக்கு வெட்கம் வருது அப்படின்றது அது பலவீனம் அல்ல, அது ஒரு பேரழகு. இன்றைக்கு வெட்கம் என்ற வார்த்தையை கேட்டாலே சிலருக்கு அது பழமையானதாக தோன்றும், சிலருக்கு அது அடிமைத்தனமாக தோன்றும், சிலருக்கு அது தேவையில்லாத கட்டுப்பாடாக கூட தோன்றும். ஆனால் உண்மையிலே வெட்கம் அப்படின்னா என்ன, அதை பற்றி பார்க்கலாம் வாங்க. வெட்கம் என்பது பயம் இல்லை, வெட்கம் என்பது அடக்கம் இல்லை, வெட்கம் என்பது அடக்குமுறையும் இல்லை. வெட்கம் என்பது பெண்ணின் உள்ளார்ந்த நாகரிகம். ஒரு பெண் சிரிக்கும்போது அந்த சிரிப்புக்குள் ஒரு மென்மை இருக்குமே, ஒரு பெண் பேசும்போது அந்த வார்த்தைக்குள் ஒரு எல்லை இருக்குமே, அதுதான் வெட்கம். அது வெளியில் காட்ட வேண்டிய ஒன்று இல்லை, அது உள்ளுக்குள் தானாக இருக்கும் ஒன்று. இன்றைக்கு நாகரிகம் என்ற பெயரில் நாம் நிறைய விஷயங்களை மாற்றிக்கொண்டோம். உடை மாறியது, முடி அலங்காரம் மாறியது, பேசும் முறை மாறியது, நடக்கும் விதமும் மாறியது. இதெல்லாம் தவறு இல்லை. எல்லா பெண்களும் ஆண்களைப் போல தைரியமாக இருக்க வேண்டும். எல்லா பெண்களும் தன்னம்பிக்கையோடும் இருக்க வேண்டும். எல்லா பெண்களும் சம உரிமையோடும் வாழ வேண்டும். இதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் ஆண்களுக்கு இணையாக இருக்கிறேன் என்ற பெயரில் பெண்ணாக இருப்பதை மறந்துவிட வேண்டிய அவசியம் இல்லை. கெத்து இருக்கணும், ஆனால் கடினமாக ஆக வேண்டிய அவசியம் கிடையாது. தைரியம் இருக்கணும், ஆனால் மரியாதையை தொலைஞ்சிடக்கூடாது. ஒரு பெண் வெட்கப்படுகிறாள் என்றால் அவள் பலவீனமா இல்லை, அவள் எல்லையை தெரிஞ்சிருக்கின்றாள். அவள் யார் என்று அவளுக்கே தெரியும். இதுதான் வெட்கத்தின் உண்மையான அர்த்தம். நம்ம வீட்டில் பார்த்துருப்போம், அம்மா பாட்டி அவங்கெல்லாம் சத்தமாக கூட பேச மாட்டாங்க. ஆனால் அவர்களுடைய ஒரு பார்வை போதும் ஒரு குடும்பம் ஒழுங்காக நடக்க. அவர்கள் அடங்கினவர்கள் இல்லை, அவர்கள் ஆட்சி செய்தவர்கள். வெட்கத்தோடு, அழகோடு, கண்ணியத்தோடு. இன்றைய பெண்கள் தவறானவர்கள் இல்லை. காலம் மாறியுள்ளது, சூழ்நிலை மாறியுள்ளது. இன்றைக்கு உலகம் வேகமாக ஓடுகின்றது. உரிமை பேசுது, சுதந்திரம் கேட்குது. அதெல்லாம் தேவையே. ஆனால் அந்த மாற்றத்துக்குள் கூட பெண்ணின் அடையாளம் மாறக்கூடாது. அன்பு காட்டக்கூட தெரியாமல் கெத்தாக வெட்கப்படக்கூட தெரியாத ஒரு பெண்ணாக இருப்பதில் என்ன பெருமை இருக்கிறது? வெட்கம் என்பது ஒரு சங்கிலி இல்லை, அது ஒரு ஆபரணம். அதை கட்டாயமாக யாரும் போட சொல்ல மாட்டார்கள். ஆனால் போட்டால் அது பெண்ணை இன்னும் அழகாக்கும். முடிவாக ஒன்று சொல்ல விரும்புகிறேன். பெண் தைரியமாக இருக்கட்டும், பெண் சுதந்திரமாகவும் இருக்கட்டும், பெண் உயரமாகவும் பறக்கட்டும். அதோடு சேர்ந்து அவளுடைய வெட்கமும் அவளுடைய நாகரிகமும் அவளுடைய மென்மையும் அவளுடைய கெத்தும் அவளுடைய அன்பும் அவளோடு இருக்கணும். காரியத்தில் கண்டிப்பு, நடைமுறையில் நளினம், அதுதான் ஒரு முழுமையான பெண். வெட்கம் அன்பாக மாறும்போது அன்பு தெய்வமாக மாறும். அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.